வீடுதோறும் தேசிய கொடி. ஊட்டியில் மூவர்ண கொடியாத்திரை பல்வேறு முழக்கங்களுடன் தேசப்பற்றுடன் உணர்ச்சிகரமாக நடைபெற்றது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூவர்ண கொடியாத்திரை உள்ளிட்ட பணிகள் தமிழக பாஜகவில் நடைபெறுகிறது. தமிழக பாஜக சார்பில் ஒவ்வொரு ஆண்டையும் போல வரும் சுதந்திர தினத்தையும் சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி மூவர்ண கொடியாத்திரை, வீடுதோறும் தேசிய கொடியேற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தேசிய கொடியுடன் இருசக்கர வாகன பேரணி நடத்தப்படுகிறது. இளைஞர்களிடையே சுதந்திர தினம் குறித்த இந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்படுகிறது. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகம் குறித்து இளைஞர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெறுகிறது. ஊட்டியில் மாவட்ட பாஜக சார்பில் நடைபெற்ற பேரணிக்கு மாவட்ட தலைவர் தர்மன் தலைமை தாங்கினார். அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், அமைப்பு செயலாளர் கே ஆர் அர்ஜுனன், மாவட்ட துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ், செயற்குழு உறுப்பினர் போஜராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஊட்டி சேரிங் கிராஸ் பகுதியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை மாலை அணிவித்து மரியாதை செய்து தேசிய கொடியுடன் விழிப்புணர்வு பேரணியில் நடந்து வந்தார். பேரணி சேரிங் கிராஸில் தொடங்கி ஏடிசி சதுக்கத்தில் நிறைவடைந்தது. அங்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். இந்த பேரணியை பாஜக மாவட்ட துணை செயலாளர்கள் பரமேஸ்வரன், குமார், பாபு, தாயம்மா, நகர தலைவர் கார்த்தி, துணைத் தலைவர் அருண்குமார், பாப்பண்ணன், ஈஸ்வரன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். பேரணியில் அதிமுக குன்னூர் நகர செயலாளர் சரவணகுமார், ஊட்டி நகர செயலாளர் சண்முகம், இளைஞரணி மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி, குன்னூர் ஒன்றிய செயலாளர் பேரட்டி ராஜு என திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இந்த பேரணி பல்வேறு முழக்கங்களுடன் தேசப்பற்றுடன் உணர்ச்சிகரமாக நடைபெற்றது.
எனது உடன்பிறப்புகளே, தாமரை சொந்தங்கள், இன்று இன்றைய தினம் இந்த அர்க்க திரங்கா திறப்பு விழாவை நமது மத்திய இணையமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு டாக்டர் எல் முருகன்ஜி அவர்கள் டெல்லியில் இருந்து நேரடியாக நீலகிரிக்கு வந்து இந்த வெற்றி நிகழ்ச்சியை துவங்க வேண்டும், அர்க்க திரங்கா நிகழ்ச்சியை துவங்க வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதிக்கு வந்து நம்ம நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி டெல்லியிலிருந்து வந்து இன்று அந்த வெற்றி நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவரை நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக வருக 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 வரவேற்று அதற்கு இன்றைய அதற்கு மீண்டும் இந்த வெற்றி நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள நமது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரின் எழுச்சி நாயகன் என்று சொல்லப்படுகிற கப்பச்சி வினோத் அவர்களையும் மற்றும் அவருடைய ஒன்றிய செயலாளர்கள் அனைவரையும் சக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை வெற்றி நிகழ்ச்சியாக ஏற்படுத்திய நமது அனைத்து மண்டல நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும், அனைத்து சமுதாய
கலந்து கொள்ள அனுமதித்த எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவருடைய வழிகாட்டுதல் படி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பான இந்த பேரணியை வழிநடத்தி இங்கே வரவேற்பு ஆற்றிருக்கும் எங்களுடைய அதே போல் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தருமன்ஜி அவர்களையும், எந்த ஒரு பணி இருந்தாலும் நீலகிரி மாவட்டத்து மக்களுடைய அன்பை பெற்று இன்றைய தினம் வீடுதோறும் இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்ற அந்த உன்னத நிகழ்ச்சியை துவக்கி வைத்து தலைமுறை ஆற்றிய தலைமுறை ஆற்றி சிறப்புரையாற்றி இங்கே வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மத்திய இணையமைச்சர் அனைவருடைய அன்பை பெற்றுடைய பெற்றிருக்கின்ற நம்மளுடைய அண்ணன் முருகன்ஜி அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலந்து கொண்டுள்ள கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் கே ஆர்.
நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வந்தே வந்தே வந்தே. அருமையான மூவர்ண கொடி பேரணியை தலைமையேற்று நடத்தியிருக்கின்ற நீலகிரி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சகோதரர் நந்தகுமார் அவர் தர்மன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கப்புச்சி வினோத் அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் சகோதரர் திரு நந்தகுமார் அவர்களை, கூடலூரினுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு ஜெயசீலன் அவர்களை, மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு அர்ஜுனன் அவர்களை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்